கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நிகழ்ச்சியிலே ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். கட்டப்பட்டவனாக சிமியோன் காத்திருக்கும் பொழுது மற்ற சகோதரர்கள் தகப்பனிடத்திலே போய் எகிப்தின் தலைவன் பென்யமீனையும் அழைத்து கொண்டு வரச் சொல்கிறான் என்று கூறினதினாலே பென்யமீனை அழைத்து கொண்டு அதிகமான வெகுமதி பொருட்களுடன் வந்து சேர்ந்தார்கள். இந்த முறையும் யோசேப்பை கண்டு வணங்கினார்கள். ஆனால் அவர்களுக்கு அவனுடைய வீட்டிலே ஒரு விருந்து கொடுக்கப்பட்டது. மீண்டும் திரும்பச் செல்லும் பொழுது வாங்கிய தானியத்திற்குரிய பணத்தை அவர்கள் மூடைகளிலேயே போடும்படியாகவும் யோசேப்பின் பாத்திரத்தை பென்யமீனின் சாக்கிலே வைக்கும்படியாகவும் யோசேப்பின் ஆலோசனைப்படி செய்யப்பட்டது. இதையெல்லாம் யோசேப்பு செய்ததற்கு காரணம், அவர்கள் தங்கள் சகோதரனாகிய பென்யமீனை உண்மையாகவே நேசிக்கிறார்களா, யோசேப்பை போல சூழ்நிலை வரும்பொழுது விற்று போடுவார்களா என்பதை கண்டறியத்தான் அவ்வாறு செய்தான். இந்த முறை அவன் மட்டும் அடிமையாக இருக்கட்டும் என்று சொன்னாலும் அத்தனை சகோதரர்களும் திரும்ப யோசேப்பின் வீட்டிற்கு வந்து மீண்டுமாக யோசேப்பை வணங்கி நின்றார்கள். பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனங்களை வாசிக்கிறேன். அதற்கு யூதா, என் ஆண்டவனாகிய உம்மிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம்? என்னத்தை பேசுவோம்? எதனாலே எங்கள் நீதியை விளங்க பண்ணுவோம்? உம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார். பாத்திரத்தை வைத்திருக்கிறவனும் நாங்களும் என் ஆண்டவனுக்கு அடிமைகள் என்றான். அதற்கு அவன், அப்படிப்பட்ட செய்கை எனக்கு தூரமாயிருப்பதாக, எவன் வசத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமையாயிருப்பான், நீங்களோ சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்துக்கு போங்கள் என்றான். இப்பொழுது சகோதரர்கள் சார்பாக யூதா முன்னாலே வந்து நின்று பேசுகிறான். இந்த யூதாவின் வம்சத்திலேதான் இரட்சகர் தோன்றினார். இது எல்லாம் தங்கள் மேலே வந்தது தன்னுடைய பாவத்தினாலேதான் என்பதை அறிக்கையிடுகிறான். தொடர்ந்து யோசேப்பு அவர்களுக்கு தன் சகோதரன் மேலே இருந்த அன்பை குறித்து சோதனை செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. எனவே பென்யமீன் சாக்கிலேதான் பாத்திரம் இருந்தது. அவன் மட்டும் இங்கே அடிமையாக இருக்கட்டும், ஏனென்றால் அவன்தான் குற்றவாளி, நீங்கள் எல்லாரும் போகலாம் என்று சொல்கிறான். இப்பொழுது அதற்கு யூதா என்ன சொல்கிறான் பாருங்கள். வசனம் பதினெட்டு. அப்பொழுது யூதா அவன் அண்டையிலே சேர்ந்து, ஆ, என் ஆண்டவனே, உமது அடியேன் உம்முடைய செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், கேட்பீராக. அடியேன் மேல் உமது கோபம் மூளாதிருப்பதாக, நீர் பார்வோனுக்கு ஒப்பாயிருக்கிறீர். கவனித்தீர்களா? இப்பொழுது யோசேப்பு இருக்கும் நிலை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்பது வரை பாருங்கள்.
உங்களுக்கு தகப்பனாவது சகோதரனாவது உண்டா என்று என் ஆண்டவன் உம்முடைய அடியாரிடத்தில் கேட்டீர். அதற்கு நாங்கள் எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும் அவருக்கு முதிர் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு என்றும் அவனுடைய தமையன் இறந்து போனான் என்றும் அவன் ஒருவன் மாத்திரமே அவனை பெற்ற தாயாருக்கு இருப்பதனால் தகப்பனார் அவன் மேல் பட்சமாயிருக்கிறார் என்றும் என் ஆண்டவனுக்கு சொன்னோம். அப்பொழுது நீர் அவனை என்னிடத்துக்கு கொண்டு வாருங்கள், என் கண்களினால் அவனை பார்க்க வேண்டும் என்று உமது அடியாருக்கு சொன்னீர். நாங்கள் ஆண்டவனை நோக்கி, அந்த இளைஞன் தன் தகப்பனை விட்டு பிரியக்கூடாது, பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று சொன்னோம். அதற்கு நீர், உங்கள் இளைய சகோதரனை கொண்டு வராவிட்டால் நீங்கள் இனி என் முகத்தை காண்பதில்லை என்று உமது அடியாருக்கு சொன்னீர். நாங்கள் உமது அடியானாகிய என் தகப்பனாரிடத்துக்கு போனபோது என் ஆண்டவனுடைய வார்த்தைகளை அவருக்கு அறிவித்தோம். எங்கள் தகப்பனார் எங்களை நோக்கி, நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதற்கு நாங்கள் போகக்கூடாது, எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வந்தால் போவோம், எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வராவிட்டால் நாங்கள் அந்த புருஷனுடைய முகத்தை காணக்கூடாது என்றோம். அப்பொழுது உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார், என் மனைவி எனக்கு இரண்டு பிள்ளைகளை பெற்றாள், அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான், அவன் பேருண்டு போயிருப்பான் என்று அறிந்தேன், இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் இவனையும் என்னை விட்டு பிரித்து அழைத்து போகும் இடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் என் நரைமயிரை வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றார். கவனித்தீர்களா? இப்பொழுது யூதா கடந்த நாட்களிலே என்ன என்ன எல்லாம் நடைபெற்றது, தகப்பனார் சிறுவனை குறித்து இத்தனை அக்கறை உள்ளவராய் இருக்கிறார், அவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் விவரிக்கிறான். அது மட்டுமல்ல, இப்பொழுது யூதா சொன்ன வார்த்தையிலிருந்து தகப்பனாரை சகோதரர்கள் எப்படி ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டான். இந்த நேரத்திலே தான் யோசேப்பை குறித்து இவ்வளவு காரியங்கள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடந்த முறை யோசேப்பை குறித்து அவர்கள் யோசேப்பினிடத்திலே சொல்லும் பொழுது, நாங்கள் பன்னிரண்டு சகோதரர், ஒரு தகப்பன் புத்திரர், ஒருவன் காணாமல் போனான் என்று சொன்னார்கள். யூதாவின் வார்த்தைகளிலிருந்து மற்றும் ஒரு காரியம் தெரிகிறது. யாக்கோபு கிருபையிலே வளர்ந்து கொண்டிருந்தாலும் இன்னும் வளர வேண்டிய அளவு வளரவில்லை. தேவனை சார்ந்து தேவனை நம்பியிருப்பதற்கு பதிலாக தனது மகனான பென்யமீன் மேலே தனது நம்பிக்கையையும் தனது பலனையும் வைத்திருக்கிறான். பென்யமீனுக்கு எது நடந்தாலும் அவன் மரித்து போவான் என்பது போல கூறியிருக்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றும் அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே கூட மரணம் அவர்களை சந்திக்கும் பொழுதும் பெரிய விசுவாசத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் சிலர் மரணம் சந்திக்கும் பொழுதும் விசுவாசத்தையே இழந்தவர்கள் போலவும் காணப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை நீங்கள் எவ்வாறு நேசிக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் பெற்றோரோ பிள்ளைகளோ நண்பர்களோ நாம் அனைவருமே மரணத்திற்கு பின்னாலும் ஒருவரை ஒருவர் சந்திக்கப் போகிறோம் என்ற நிச்சயமுள்ளவர்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே யாக்கோபின் அந்த வார்த்தைகள் அவன் விசுவாசத்திலே இன்னமும் வளர வேண்டிய அளவு வளரவில்லை என்பதை வெளிக்காட்டுகிறது.
கிருபையிலே வளர்ந்திருந்தாலும் விசுவாசத்திலே இன்னும் அதிகமாய் வளர வேண்டியவனாய் காணப்படுகிறான். பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஓராம் வசனங்கள். ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானிடத்துக்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினால் அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார். இப்படி உமது அடியாராகிய நாங்கள் உமது அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடனே பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம். பிரியமானவர்களே, இப்பொழுது கவனித்தீர்களா? யூதா தனது வயதான தகப்பன் மேலே எவ்வளவு அக்கறை வைத்திருக்கிறான். இந்த கூட்டத்திற்காக பேசுகிறவன் யூதாவாய் இருக்கிறான். ஒருவேளை ஒவ்வொரு சகோதரனாக கேட்டிருந்தால் கூட இதே காரியத்தை தான் அவர்களும் கூறியிருப்பார்கள். தொடர்ந்து முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள் வரை பாருங்கள். இந்த இளைஞனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி. அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாயிருப்பேன் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரருடைய கூட போகும்படி மன்றாடுகிறேன். உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாயிருக்கிறேன். இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்? போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான். மீண்டுமாக யூதாவே தலைமைத்துவம் எடுத்து இங்கே பேசுகிறான். மட்டுமல்ல, சகோதரர்களிலே யாருமே தங்களை பென்யமீனுக்காக கொடுக்கும் அளவுக்கு தகப்பனை குறித்து கரிசனை உள்ளவர்களாகிவிட்டார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களை பரீட்சிக்கிறான். அந்த பரீட்சையிலே அவர்கள் தேர்வு பெற்றுவிட்டார்கள். பென்யமீன் அடிமைத்தனத்திற்குள்ளே செல்வதை பார்ப்பதை விட தங்களிலே யாருமே அதற்கு ஆயத்தம் போல பேசுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த யூதாவின் வம்சத்திலே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவங்களுக்காகவும் தண்டனையை ஏற்றுக்கொள்ள தன்னையே ஒப்பு கொடுத்தார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்கிறது? நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தின் சம்பவம் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலேயும் வருகிறது. கவனியுங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஒன்று. அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கிக் கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. தன்னை வெளிப்படுத்துவதற்கு ஆயத்தமாக தன்னுடைய சகோதரர்களைத் தவிர மற்ற அனைவரையும் வெளியேற்றுகிறான். வசனம் இரண்டு பாருங்கள். அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள்.
இந்த நேரத்திலே அவசர அவசரமாக யோசேப்பு வெளியே போக முடியவில்லை. எனவே மனமுடைந்து அவன் அழ ஆரம்பிக்கிறான். அவன் ஏன் அழுகிறான் என்று அவனைத் தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாது. அவனுடைய சொந்த சகோதரர்களுக்கும் அப்பொழுது அது தெரியாது. வேலைக்காரர்களுக்கு தெரியாது. தன்னை வெளிப்படுத்துவதற்கு இப்பொழுது வேறு எந்த தடையும் இருப்பதாக யோசேப்புக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தனது சகோதரர்களை பரிபூரணமாய் அவன் சோதித்து விட்டான். யோவான் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறது போல, முதல் முறையாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபொழுது தமக்கு சொந்தமானதிலே வந்தார். ஆனால் தமக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயேசு இரண்டாவது முறை வரும்பொழுது தன்னை தன்னுடைய சகோதரர்களான யூதர்களுக்கு அவர் வெளிப்படுத்தப் போகிறார். அப்பொழுது அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். முதல் முறை அவர் வந்தபொழுது அவர்கள்தான் சிலுவையிலே அவரை அடிக்கும்படியாக ஒப்புக் கொடுத்தார்கள். இரண்டாவது முறை அவர் வரும்பொழுது அவருக்கு சொந்தமானவர்கள் அவரை பார்த்து கேட்பார்கள், இந்த காயங்கள் என்ன, இந்த தழும்பு என்ன என்று கேட்பார்கள். அப்பொழுது அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? சகரியா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது ஒருவன் அவனை நோக்கி, உன் கைகளில் இருக்கிற இந்த வடுக்கள் ஏதென்று கேட்டால், என் சிநேகிதரின் வீட்டிலே காயப்பட்டதினால் உண்டானவைகள் என்பான். அது மட்டுமல்ல, சகரியா பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம், அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சகோதரர்களான யூதர்களுக்கும் ஒரு குடும்ப உறவாய் அது இருக்கும். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் இந்த சம்பவம் ஒரு நாள் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தும் சம்பவத்திற்கு ஒத்ததாயிருக்கிறது. யோசேப்பு உணர்ச்சி வசப்பட்டு தன்னை அடக்கிக் கொள்ள முடியாதவனாயிருக்கிறான். யோசேப்பு அழுததை பார்வோன் வீட்டிலே இருந்தவர்களும் கேட்டார்கள். யோசேப்பின் வீட்டிலே என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு புரியவில்லை. பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து மூன்று. யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடே இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்ததினாலே அவனுக்கு உத்தரம் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள். இங்கே நாம் வாசிக்கிறது என்ன? சகோதரர்கள் கலக்கமுற்றிருந்தார்கள். அருமையானவர்களே, ஏற்கனவே அவர்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிறார்கள். இப்பொழுது யோசேப்பு தான் யார் என்பதை வெளிப்படுத்திய உடனே பயம் அதிகமாயிற்று. அதைத்தான் கலக்கம் என்ற வார்த்தை வெளிப்படுத்துகிறது. இஸ்மவேலரிடத்திலே யோசேப்பு விற்கப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. என்றாலும் இப்பொழுது அவன் பழிக்கு பழி வாங்குவான் என்று பயப்படுகிறார்கள். வாயை திறந்தவர்களால் பேச முடியவில்லை. அவனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. வசனம் நான்கு பாருங்கள்.
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். பிரியமானவர்களே, சற்றே கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்று சொன்ன உடனே அது எப்படி இருந்திருக்கும் அவர்களுக்கு? யோசேப்பின் உணர்ச்சிகளை கவனித்தீர்களா? அவன் அவர்கள் மேலே கோபமாக இல்லை. பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை. சாதாரண மனிதனுடைய உணர்ச்சிதான் அப்படி சொல்லும். ஆனால் ஏன் அவ்வாறு அவன் பழிவாங்க எண்ணவில்லை? ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். கவனித்தீர்களா? தனது வாழ்க்கையிலே நடைபெற்ற எல்லா காரியமுமே தேவன் ஒரு நோக்கத்தோடு அனுமதித்தார் என்பதை யோசேப்பால் காணக்கூடியதாய் இருந்தது. ஆம், தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு வந்தார். அதைத்தான் பல முறை கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். வசனங்கள் ஆறு முதல் எட்டு வரை பாருங்கள். தேசத்தில் இப்பொழுது இரண்டு வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் கர்த்தருடைய கரத்தை நம்முடைய வாழ்க்கையிலே காணக்கூடியவர்களாய் இருப்போம் என்றால் நாம் கோபப்பட்டு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்போமா? நிச்சயமாக நாம் அப்படி இருக்கப் போவதில்லை. பார்த்தீர்களா? இந்த சூழ்நிலையிலேயும் யோசேப்பு கர்த்தருக்கே கனத்தையும் மகிமையையும் செலுத்துகிறான். எகிப்திற்குள்ளே யோசேப்பு வந்தபொழுது அவனுக்கு வயது பதினேழு. பார்வோனுக்கு முன்னாலே அவன் நின்றபொழுது அவனுக்கு வயது முப்பது. ஏழு வருடங்கள் அங்கே விளைச்சல் செழிப்பாக இருந்தது. இப்பொழுது பஞ்சம் ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் உருண்டோடிவிட்டது. எனவே இப்பொழுது யோசேப்புக்கு வயது முப்பத்தி ஒன்பது. அவன் இந்த எகிப்து தேசத்திலே கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்து வந்திருக்கிறான். இந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு காரியத்திலேயும் கர்த்தருடைய கரத்தை காணக்கூடியவனாய் இருந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனை, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலேயும் கடந்த இத்தனை ஆண்டுகளாக நான் இப்படி இப்படியெல்லாம் பாதையை கடந்து வந்திருக்கிறேனே என்று யோசித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கர்த்தருடைய கரத்தை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலேயும் பார்க்க முடியும்.
இப்பொழுது ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோராம் வசனம் வரை பாருங்கள். நீங்கள் சீக்கிரமாய் என் தகப்பனிடத்தில் போய், தேவன் என்னை எகிப்து தேசம் முழுதுக்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். இன்னும் ஐந்து வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு சொல்லச் சொன்னான் என்று சொல்லுங்கள். அருமையானவர்களே, அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே யாக்கோபும் அவன் குடும்பமும் கானான் தேசத்திலேயே குடியிருந்திருப்பார்கள் என்றால் உயிர் பிழைத்திருக்க முடியாது. அவர்கள் எல்லாருமே மரித்து போயிருப்பார்கள். ஆனால் யோசேப்பு எகிப்து தேசத்திலேயே சிறப்பான பகுதியாகிய கோசேன் நாட்டிலே அவர்களை தங்கும்படியாக அழைக்கிறான். அந்த கோசேன் நாட்டிலே இருக்கும் பொழுதுதான் தேவன் அவர்களை ஒரு தேசமாக்கப் போகிறார். உலகத்திலே எல்லா மக்கள் மத்தியிலேயும் அவர்களை தனித்து அவர் பாதுகாக்கப் போகிறார். யோசேப்பின் சகோதரர்களுடைய வாழ்க்கையானது அவர்கள் சீக்கிரமாக கானானை விட்டு வெளியே வர வேண்டும் என்பதை வெளிப்படுத்தியது. வசனம் பன்னிரண்டு பாருங்கள். இதோ உங்களோடே பேசுகிற வாய் என் வாய்தான் என்பதை உங்கள் கண்களும் என் தம்பியாகிய பென்யமீனின் கண்களும் காண்கிறதே. யோசேப்பு பேச பேச அவர்கள் எதையும் சொல்ல முடியாதவர்களாக துக்கம் நிறைந்த முகத்தோடு யோசேப்பின் வார்த்தைகளை கவனித்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எதையுமே அவர்களால் நம்ப முடியவில்லை. அவர்கள் கொஞ்சம் கூட சிந்தனை செய்து பார்க்காத ஒரு நிகழ்ச்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வசனங்கள் பதிமூன்று பதினான்கு பாருங்கள். எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்துக்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொல்லி தன் தம்பியாகிய பென்யமீனின் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். பென்யமீனும் அவன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளான பென்யமீனும் யோசேப்பும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி அழுகிறார்கள். இப்பொழுது வசனம் பதினைந்து பாருங்கள். பின்பு தன் சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களையும் கட்டிக்கொண்டு அழுதான். அதற்கு பின் அவன் சகோதரர் அவனோடே சம்பாஷித்தார்கள். இதுவரை அதிர்ச்சியிலே மூழ்கி போயிருந்த சகோதரர்கள் இப்பொழுது தங்கள் உண்மையான மன நிலைமைகளுக்குள்ளே வருகிறார்கள். மனம் திறந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். இந்த செய்தி உடனேயே வெளியே பரவ ஆரம்பிக்கிறது. பாருங்கள் வசனம் பதினாறு. யோசேப்பின் சகோதரர் வந்தார்கள் என்கிற சமாச்சாரம் பார்வோன் அரமனையில் பிரசித்தமான போது பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் சந்தோஷமடைந்தார்கள்.
யோசேப்பின் வீட்டிலே பெரிய அமர்க்களமாய் இருக்கிறது. வெளியில் இருக்கிற மக்கள் அதை கேட்கிறார்கள். அங்கே என்னதான் நடக்கிறது என்பதை பார்வோன் அறிந்து கொள்ள விரும்புகிறான். எனவே யோசேப்பின் வீட்டிலே வேலை செய்கிற ஏதாவது ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு, இதெல்லாம் என்னப்பா, அங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டிருப்பான். அதற்கு அந்த வேலைக்காரன், அந்த கானான் தேசத்திலிருந்து பதினோரு பேர் வந்தார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாரும் யோசேப்பின் சகோதரர்கள் என்று கூறியிருப்பான். இது பார்வோனுக்கு உற்சாகத்தை அளித்தது. சரி, ஏன் இது பார்வோனுக்கு உற்சாகத்தை அளித்திருக்க வேண்டும்? ஞாபகம் இருக்கிறதா? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த குறிப்பிட்ட காலத்திலே எகிப்திலே பார்வோனாய் இருந்தவன் எகிப்து தேசத்து மனிதன் அல்ல. அவன் ஒரு ஹிக்காஸ் கிங் என்று சொல்லப்படுகிறது. அதாவது யோசேப்பின் குடும்பத்தைப் போல அக்காலத்திலே நாடோடிகளாய் வாழ்ந்த மற்றும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன். எகிப்தியர்களை அவனால் நம்ப முடியவில்லை. யோசேப்பின் வாழ்க்கையிலே காணப்பட்ட உண்மையும் உத்தமமும் அவனுக்கு பிடித்ததாய் இருந்தது. எனவே இன்னும் சில அப்படிப்பட்ட மனிதர்கள் தனது தேசத்திற்கு வருவதை குறித்து அவன் மகிழ்ச்சி அடைந்தான். வசனம் பதினேழு முதல் பத்தொன்பது வரை பாருங்கள். பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ உன் சகோதரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் கழுதைகளின் மேல் பொதியேற்றிக் கொண்டு புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போய் உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள். நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன். தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் வண்டிகளை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போய் அவர்களையும் உங்கள் தகப்பனுடனே ஏற்றி கொண்டு வாருங்கள். கவனித்தீர்களா? யோசேப்பு காரியங்களை திட்டம் செய்யும் முன்னதாக தேவன் பார்வோனின் இருதயத்திலே பேசி அவனுடைய குடும்பத்திலே எல்லாரையும் அழைத்து வருவதற்கான வண்டிகளை ஒழுங்கு பண்ணும்படியாய் சொல்கிறான். பிரியமானவர்களே, சக்கரத்தை கண்டுபிடித்தது ஒரு பெரிய காரியம். அந்நாட்களிலே கானானிலே வாழ்ந்த யாருமே வண்டிகளை பயன்படுத்தவில்லை, சக்கரங்களை பயன்படுத்தவில்லை. ஆனால் அந்த நாட்களிலேயே எகிப்தியர்கள் அந்த காரியத்திலே முன்னேற்றம் அடைந்தவர்களாய் காணப்பட்டார்கள். வசனம் இருபது பாருங்கள். உங்கள் தட்டு முட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம், எகிப்து தேசமெங்கும் உள்ள நன்மை உங்களுடையதாயிருக்கும் என்று சொல்லச் சொல்லி உனக்கு நான் இட்ட கட்டளைப்படியே செய் என்றான். கவனித்தீர்களா? குழந்தைகளையும் மனைவிகளையும் அழைத்து கொண்டு வாருங்கள், வேறு பொருட்களை எடுத்து வர வேண்டாம், இங்கே எல்லாம் உங்களுக்கு தேவையானது இருக்கிறது என்று உறுதி சொல்கிறான். சரி நேயர்களே, தொடர்ந்து என்ன நடந்தது என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். இன்று நாம் வாசித்த இந்த வேத பகுதியிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டுமென்றால் மன்னிப்பு.
யோசேப்பின் சகோதரர் அவனை விற்று போட்டபடியினாலேதான் அவன் அடிமை வாழ்க்கை வாழ்ந்தான். தவறு செய்யாமலேயே தண்டிக்கப்பட்டான். ஆனாலும் எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, தன் சகோதரர்களை பழி வாங்க வேண்டுமென்ற எண்ணம் அவனுக்கு கொஞ்சமும் வரவில்லை. ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு அவன் இடம் கொடுத்திருந்தான். பாவத்திற்கு வேண்டாம் என்று சொன்னான். அப்படி கர்த்தருடைய பிள்ளையாய் வாழ்ந்தபடினாலே எல்லாவற்றையும் அவர் நன்மையாக மாற்றிக் கொடுத்தார். நீங்களும் கர்த்தருடைய கரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்கு பிரியமாய் வாழ உங்களுடைய வாழ்க்கையை பரிபூர்ணமாய் கொடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அதுவே உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே யார் உங்களை பகைத்தாலும், யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் அவர்களை மன்னிக்கும் மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். உங்களுக்கு மன்னிக்கும் மனப்பக்குவம் இல்லை என்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு இருப்பதை இன்னமும் நீங்கள் உணரவில்லை என்றுதான் பொருள். இன்று நீங்கள் யாரையாவது மன்னியாமல் யாரை குறித்தாவது எரிச்சலோடு இருக்கிறீர்களா? படுக்கும் பொழுதும் அவர்கள் முகம்தான் உங்கள் முன்னாலே நிற்கிறது. விழித்து எழும்பும் பொழுதும் அவர்கள் முகமே உங்கள் முன்னாலே நிற்கிறதா? அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய பாதத்திலே இன்றே இப்பொழுதே நீங்கள் மனப்பூர்வமாய் அந்த சகோதரனை அல்லது அந்த சகோதரியை மன்னிக்க வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்து நீங்கள் உங்கள் சகோதரனை சகோதரியை மன்னிக்கவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கும் தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு நிகழ்ச்சியை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். யாருடைய வாழ்க்கையிலாவது தங்கள் சகோதரனையோ சகோதரியையோ தங்கள் தகப்பனையோ தங்கள் பிள்ளைகளையோ கூட மன்னிக்காமல் அவர்கள் தங்களுக்கு செய்த தீமையை குறித்து அடிக்கடி யோசித்து பழிவாங்கும் சமயத்தை தேடிக்கொண்டிருப்பார்கள் என்றால், இந்த வேளையிலேயே அவர்களுக்கு ஒரு மன்னிப்பின் இருதயத்தை நீரே கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். அவர்களால் இவர்கள் பாதிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகளாயிருந்தாலும் அதை மறக்க முடியாமல் இருக்கிற இந்த உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் ஐயா. இந்த நாள் முதல் அவருடைய இருதயத்திலே அவர்கள் சகோதரனை குறித்தோ சகோதரியை குறித்தோ இருக்கிற வெறுப்புகள், பகை உணர்வுகள் எல்லாவற்றையும் நசரேனா இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் ஆவியை ஊற்றும், மன்னிப்பின் ஆவியை ஊற்றும். ஆண்டவரே, உம்முடைய மன்னிப்பை அவர்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்த நீரே உதவி செய்யும். நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கவில்லை என்றால் நீர் எங்களுக்கு மன்னிக்கப் போவதில்லை என்பதை ஞாபகப்படுத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவரும் மற்றவர்களை மன்னிப்பதனாலே கிடைக்கும் பரிபூர்ண சந்தோஷத்தை அனுபவிக்கவும், தங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய சித்தத்தின் மையத்திலே உம்முடைய கரத்தினாலே வழி நடத்தப்படவும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.